ஐந்தாம் வகுப்பு அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு. ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சுவாசத்துடன் தொடர்புடைய உறுப்பு எது? நுரையீரல்கள். கீழ்காண்பனவற்றுள் எது திடப்பொருள்? ஆப்பிள். அடுத்து தேர்டு கொஷின், மின் ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றும் வீட்டு உபயோகப் பொருள் எது? மின்விசிறி. கீழ்காண்பனவற்றுள் எது மக்கும் குப்பை அல்ல? நெகிழி. நெகிழி பை. அடுத்து அஞ்சாவது, காற்றாலைகள் காற்றின் இயக்க ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகின்றன. செகண்ட் எக்ஸசைஸ், நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், பஞ்சிலிருந்து நூல் தயாரிக்கும் முறை நூற்றல் எனப்படும். மனித இதயத்தில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை 4. மின் பல்பில் மின் ஆற்றல் ஒளியாற்றலாக மாற்றப்படுகிறது. அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் டாக்டர் APJ Abdul Kalam. கழிவு நீக்க மண்டலம் உடலிலிருந்து கழிவுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. அடுத்த ரோமன் லெட்டர் சரியா தவறா? உராய்வின் மூலம் வெப்ப ஆற்றலை உண்டாக்க முடியாது. தவறு, உண்டாக்க முடியும். அடுத்து பனிக்கட்டி உருகுதல் என்பது மீளக்கூடிய மாற்றத்திற்கான எடுத்துக்காட்டு. சரி. கம்பு என்பது சிறுதானிய வகையைச் சார்ந்தது. சரி. சிறுநீரகங்களின் செயலலகு நியூரான். தப்பு. ஏன் அப்படின்னா நெஃப்ரான் வரணும். அடுத்தது ஒளி சிதறல் அடைவதால் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. சரி. அடுத்தது பொறுத்துக. காய்கறிகள் மக்கும் கழிவு, காற்றாலை அப்படின்றது மின்னாற்றலை உற்பத்தி செய்யக்கூடியது, தானியம் கோதுமை, நரம்பு மண்டலம் அப்படின்னா மூளை, அடுத்து டார்ச் விளக்கு அப்படின்றது ஒளியாற்றல். அடுத்தது பொருந்தாத ஒன்றை வட்டமிடுக. கல், இறகு, ஆணி, கத்திரிக்கோல். இதில் வந்து மூணுமே வந்து தண்ணியில் மூழ்கும் பொருள், இறகு அப்படின்றது மட்டும் மிதக்கும் பொருள். அடுத்தது பெருமூளை, சிறுமூளை, முகுளம். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மூளையினுடைய பகுதிகள். ஆனால் நெஃப்ரான் அப்படின்றது சிறுநீரகத்தினுடைய செயலலகு. அடுத்தது எண்ணெய், மோர், பழச்சாறு. இது மூணு திரவம், மேசை அப்படின்றது திடப்பொருள். அடுத்த கொஸ்டின், வெள்ளரிக்காய், வாழைக்காய், மாங்காய். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கு வெளியில் வளரக்கூடியது. ஆனால் கேரட் அப்படின்றது மண்ணுக்குள் அடியில் வளரக்கூடியது. அடுத்தது திணை, கேழ்வரகு, சோளம். மூணு வந்து சிறுதானியம், பட் அரிசின்றது சிறுதானியம் கிடையாது. அடுத்தது மூளையினுடைய பகுதிகள் யாவை? மூளையானது மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. இதுக்கெல்லாம் இன்னொரு பேர் இருக்குது. முன்மூளை அப்படின்னா பெருமூளை, நடுமூளை அப்படின்றது சிறுமூளை, பின்மூளை அப்படின்றது முகுளம். அடுத்த கொஸ்டின், செயற்கை இழை என்றால் என்ன? வேதிமுறையில் மனிதர்களால் தயாரிக்கப்படும் இழைகள் தொகுப்பு இழைகள் அல்லது செயற்கை இழைகள் எனப்படும். எடுத்துக்காட்டு ரேயான், நைலான், அக்ரிலிக், டேக்ரான். அடுத்தது பெரிகார்டியல் திரவத்தின் பணி என்ன? இதயத்தை சூழ்ந்துள்ள பெரிகார்டியம் ஜவ்வுகளுக்கிடையில் உள்ள இடைவெளியானது பெரிகார்டியல் திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. இத்திரவம் இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது. அடுத்தது வீட்டு கழிவுகள் என்றால் என்ன? வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் வீட்டு கழிவுகள் எனப்படும். குவளைகள், துணிகள், செய்தித்தாள்கள் போன்றவை வீட்டு கழிவுகள் ஆகும்.
அடுத்த கொஷின், இயந்திர ஆற்றலின் வகைகள் யாவை? ஒரு பொருள் தனது நிலை மற்றும் இயக்கத்தை பொறுத்து பெற்றிருக்கும் ஆற்றல் இயந்திர ஆற்றல் எனப்படும். இது இயக்க ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றல் என இருவகைப்படும். அடுத்த லாங் ஆன்சர், ஒளி ஆற்றலின் பயன்களுள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. ஒளி ஆற்றலின் உதவியால் நம்மால் பொருட்களை காண முடிகிறது. தங்களுக்கு தேவையான உணவை தயாரிக்க தாவரங்கள் ஒளியாற்றலை பயன்படுத்துகின்றன. ஒளி ஆற்றலின் உதவியால் நமது தோல் வைட்டமின் டியை உற்பத்தி செய்கிறது. ஒளி ஆற்றலின் உதவியால் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். அடுத்த கொஷின், பொருட்களின் மூன்று நிலைகள் யாவை? அவற்றுள் ஏதேனும் ஒன்றை விளக்குக. பருப்பொருட்கள் திண்மம், திரவம், வாயு என மூன்று நிலைகளில் உள்ளன. திண்மங்களில் மூலக்கூறுகள் மிக நெருக்கமாக அமைந்துள்ளன. இவற்றை அழுத்த முடியாது. இவை குறிப்பிடத்தக்க உருவம், வடிவம் மற்றும் கன அளவை பெற்றிருக்கும். அடுத்தது மூளையினுடைய பாகங்களை குறிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக பெருமூளை எது, சிறுமூளை, முகுளம், பான்ஸ், தண்டுவடம் அதை மட்டும் மார்க் பண்ணால் போதும். அடுத்த கொஷின், உணவு செரிமான மண்டலத்தினுடைய அதனுடைய பாதைகளை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு உணவானது வாய், வாயிலேருந்து வாய்க்குழிக்கு போகும். அடுத்து தொண்டை, அடுத்து உணவு குழாய், அடுத்து வயிறு, அடுத்து சிறுகுடல், அடுத்து பெருங்குடல், அடுத்து மலவாய்.